உறவுகளுக்கு உற்சாகமான வணக்கம். நான் உங்கள் தனசேகரன். நாம் திருமதி ரோண்டா பைரன் அவர்கள் எழுதிய மாயாஜாலம் அப்படின்ற புத்தகத்திலிருந்து நம்ம ஒவ்வொரு நாள் பயிற்சியாக எடுத்துகிட்டு வரோங்க. இதில் வந்து நம்ம இன்றைக்கி எடுத்துக்கிற பயிற்சி என்னன்னு கேட்டிங்கன்னா, பதினைந்தாவது நாள் பயிற்சி, உங்களுடைய உறவுகளை மாயாஜாலமாக குணப்படுத்துங்கள். தலைப்பு, உங்களுடைய உறவுகளை மாயாஜாலமாக குணப்படுத்துங்கள். குணப்படுத்துங்கள்னு சொன்னாலே அது காயப்பட்ட உறவுன்றது நமக்கு புரிய வருங்க. இந்த ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அற்புதமான வாழ்க்கையாக, அழகாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக இருக்கணும்னு சொன்னால் ஒரே ஒரு வார்த்தை, ஒரு மாபெரும் மந்திர சொல். அந்த வார்த்தை மூலயமா நம்ம இந்த ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அழகாக்க முடியுன்றதை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வார்த்தை தான் நன்றி அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை. நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்கும் நன்றி அப்படின்னு சொல்லும்போது ஒட்டுமொத்த மனமும் உடலும் சிந்தனையும் அற்புதமாக மாறுறதை உங்களால் கணிக்க முடியுங்க, பார்க்க முடியும். அப்படி ஒரு உறவை எப்படி நம்ம சீர்கெட்ட உறவை எப்படி அற்புதமான உறவாக மாற்றுறது? ஒருவேளை கணவன் மனைவிக்குள்ளே இந்த உறவுகள் பிரச்சனை இருக்கலாம், இல்லை அப்பா அம்மாக்குள்ளே, அப்பா அம்மாவுக்கு இடையில பிள்ளைங்களுக்குள்ள, இல்லை ஒருவேளை முதலாளிக்கிட்ட, ஓனர்கிட்ட, இந்த மாதிரியான நிறைய இடங்களில் வந்து உறவுகள் வந்து சீர்கெட்டு போகிறத நம்மளால் பார்க்க முடியுதுங்க. ஸோ இந்த உறவுகளை எப்படி நாம் சரி பண்ணுறது? அப்போ மகிழ்ச்சி எங்கேருந்து வரும், மாற்றம் எங்கேருந்து வரும்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறாங்களோ, யாருக்கெல்லாம் எதிரியே இல்லையோ அவங்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருப்பாங்க, அவங்க வாழ்க்கை அற்புதமாக மாறும். எதிரியே இல்லாத வாழ்க்கை தான் அற்புதமான வாழ்க்கை. எதிரியும் நண்பனாக்கி கொள்றதுக்கு உண்டான பயிற்சி தான் உங்களுடைய உறவுகளை மாயாஜாலமாக குணப்படுத்துங்கள் அப்படின்ற தலைப்புங்க. இப்போ நீங்கள் யார் மேலே கோபமாக இருக்கிறீங்களோ, இல்லை யார் குறித்து நீங்கள் ரொம்ப வெறுப்பாக உணர்றீங்களோ, அவங்கள நன்றி உணர்தல் மூலிமா அந்த உறவை அற்புதமான உறவாக மாற்றிக்க முடியும். ஒருவேளை கணவன் மனைக்குள்ளே பிரிவு பிரிவு ஏற்பட்டிருக்கலாம், அப்பா அம்மா கிட்ட பேசாத பிள்ளைங்க இருக்கலாம். ஸோ இதெல்லாமே நம்ம முன்னாடி பார்த்தோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகத்தில் வாழ்க்கைன்றது ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கையில் எல்லாரையும் அரவணைச்சு அன்போடு நம்ம நடந்துக்கிட்டோம்னு சொன்னால் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் மாறும்ன்றது நமக்கு தெரியும். அந்த வகையில் அப்படி வந்து அந்த உறவுகளை எப்படி மேம்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க குறித்து நீங்கள் நன்றியோடு இருக்கும் பொழுது உண்மையாகவே அந்த உறவு அற்புதமான உறவாக மாறும். எப்படிங்க அவங்கள நினச்சாலே எனக்கு கோபம் வருது, அவங்க நினச்சாலே எனக்கு பிடிக்கல, நான் எப்படிங்க அவங்க மேலே நன்றி உணர்வோடு இருக்க முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாங்க. ஏன்னா அவங்க ஏற்கனவே உங்கள் கூட வாழ்ந்தவங்க தாங்க, மகிழ்ச்சியாக சந்தோஷமாக நீங்களாம் நல்லா இருந்தவங்க தாங்க. இப்போ அவங்கள நமக்கு பிடிக்கல. அப்போ ஏற்கனவே அவங்கக்கிட்ட நிறைய நல்ல விஷயங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க நிச்சயமாக. அந்த நல்ல விஷயங்களை நீங்கள் யோசிக்கும்போது உண்மையிலேயே அது சூழ்நிலை காரணமாகவோ ஏதோ வேறு ஒரு காரணமாகவோ அவர் உங்கள் மேலே கோவப்பட்டிருக்கலாம், இல்லை நீங்கள் அவர் மேலே கோவப்பட்டிருக்கலாம். ஸோ அதை நினச்சி உங்கள் கோவத்தை விட்டுட்டு அந்த உறவை நம்ம மேம்படுத்தணும். அதுதான் இன்றைய நாள் பயிற்சி. அதை எப்படிங்க நான் கோவத்தை விட முடியும் அப்படின்னு சொன்னால், கோவத்தை பற்றி புத்தபிரான் அற்புதமான ஒரு விஷயம் சொல்கிறாருங்க. கோபத்தை விடாப்பிடியாக பற்றி கொண்டிருப்பது என்பது அடுத்தவர் மீது எரியும் நோக்கத்தில் ஒரு சூடான கங்கை கையில் பிடித்திருப்பது போன்றது. இங்கு சுட்டெரிக்கப்படுவது நீங்கள் தானா. கோபத்தை விடாப்பிடியாக பிடித்து கொண்டிருப்பது என்பது அடுத்தவர் மீது எரியும் நோக்கத்தில் ஒரு சூடான கங்கை கையில் பிடித்திருப்பதை போன்றது. இங்கு சுட்டெரிக்கப்படுவது நீங்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று அற்புதமான விஷயம், கோபத்தை பற்றி நிறைய இருக்குது. கோபத்தை பற்றி இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க. கோபம் என்பது இன்னொருவர், அதாவது எதிரி இறந்துடணும்னு சொல்லிட்டு நீங்கள் விஷம் குடிக்கிற மாதிரியாம். எரி எதிரி இறந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விஷம் குடிச்சிட்டு எதிரி இறந்துடணும்னு நினைக்கிற மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் கோபத்தை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, பிறர் செய்யும் தவறுக்கு நாம் அனுபவிக்கின்ற தண்டனை தான் கோபம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கோபத்தால் எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்காது. நீங்கள் ரொம்ப கோவப்படுறீங்க, அவங்க மேலே வெறுப்பாக இருக்கிறீங்க, அவங்களுக்கு உங்களுக்கு பிடிக்கல, அப்போ உங்கள் மனநிலை முழுக்க என்ன பண்ணுங்க, வெறுப்பு வெறுப்பு அதிகமாக இருக்கும், கோபம் அதிகமாக இருக்கும். அப்போ அந்த இடத்துல எந்த விதமான நல்ல காரியங்களும் நடக்காது. நீங்கள் நினைக்கிறது எதுவுமே கை கூடாது. கோபம் மேலும் மேலும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால் என்ன ஆகுங்க, பிபி, சுகரு, என்னென்ன வியாதி வரணுமோ எல்லாமே வந்துருங்க. அப்போது இங்கே நம்ம கோபத்தை சாந்தப்படுத்தி அந்த உறவை அற்புதமான உறவாக மாற்ற முடியும். எப்படி மாற்ற முடியும்? அவங்கள குறித்து நன்றியோடு இருக்கணும். எப்படி நன்றியோடு இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அற்புதமான ஒரு விஷயம் சொல்கிறாங்க. ஒரு பேப்பர் பேனா எடுத்துக்கிட்டு உங்களுக்கு யாரை பிடிக்கலையோ, யார் மேலே உங்களுக்கு கோபம் இருக்குதோ அவங்கள பற்றி ஒரு பத்து நல்ல விஷயங்களை எழுத சொல்கிறாங்க. இப்போ நமக்கு கேட்கும்போது கொஞ்சம் கூட அதை ஏற்றுக்கிற மாதிரியே தோணாது. அப்போ அந்த நபரை போய் நான் எப்படி பத்து நல்ல விஷயம் எழுத முடியும்னு தோணும் உங்களுக்கு. ஆனாலும் உட்காந்து யோசனை பண்ணால் எந்த ஒரு தே தேவையில்லாத விஷயத்திலும் தேவைப்படுகின்ற விஷயம் நிச்சயமாக இருக்கும். ஏ ரஹ்மான் சார் சொன்ன மாதிரி, எந்த ஒரு தவறிலிருந்து நீ எதையுமே கற்றுக்கொள்ளவில்லையோ அதுதான் தவறுன்னு சொல்கிறார். தவறுன்றது எல்லாமே தவறு கிடையாது. அப்போ எல்லா தவறிலிருந்தும் நம்ம ஒரு பாடம் கற்றுக்கொண்டு இருப்போம். இப்போ அதே மாதிரி அந்த உறவுகள்லேருந்து நம்ம ஒரு பாடம் கற்றுக்கிட்டு இருப்போம். ஒரு கணவன் மனைவி உறவு பிரிஞ்சு போயிருக்கா, நீங்கள் சந்தோஷமான தருணத்தை நீங்கள் நினச்சி பார்க்கலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு பத்து பாயிண்ட் எழுதணுங்க. ஒரு பேப்பர் பேனா வச்சுக்கிட்டு, உதாரணத்துக்கு இப்போ கணவர் பேர் வந்து ரமேஷ்னு வச்சுங்களேன். இப்போ நீங்கள் மனைவி வந்து பிரிஞ்சிருக்கிறாங்க. அப்போ மனைவி எழுதலாம், ரமேஷ் அவங்க அவர் பேரை எழுதி, நாம் இருவரும் திருமணமான புதிதில் இப்படியெல்லாம் மகிழ்ச்சியாக இருந்தோம், உங்களால் நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன், என்னை நிறைய இடத்துக்கு நீங்கள் கூப்பிட்டு போனீங்க, கூப்பிட்டு வந்தீங்க, உங்களால் வந்து இப்போ எனக்கு ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தை தான் என்னுடைய உலகமாக இருக்குது, நீங்கள் இல்லைனா இது சாத்தியமில்லாத ஒரு விஷயம், நாலு பேருக்கு மத்தியில் நானும் திருமணமான பெண், நானும் சுமங்கலின்னு சொல்லிட்டு உங்களால் தான் எனக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தகவல்கள் எழுதுறதுக்கு இருக்கும். என்ன தான் கோபமாக இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து அவர் பெயரை எழுதி ஒரு பத்து நல்ல விஷயத்தை எழுதுங்க. அதே மாதிரி அப்பா அம்மாவை பிடிக்கலன்ற பிள்ளைங்களும் அவங்கள பற்றியான ஒரு பத்து நல்ல விஷயங்களை எழுதி அதை வந்து அந்த பத்து நல்ல விஷயத்தை எழுதி பாருங்கள். ஸோ இப்படி வந்து நீங்கள் தொடர்ச்சியாக எழுத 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 என்ன ஆகும்னா அந்த உறவு மேம்படும். அந்த உறவு மேம்படுறதால மிகப்பெரிய மகிழ்வு உங்கள் மனசில் வரும். மிகப்பெரிய மகிழ்வு உங்கள் மனசில் வர்றதால நீங்கள் எப்போவுமே மகிழ்ச்சியை மட்டும்தான் தக்க வச்சுருப்பீங்க. இதை வந்து நம்ம இன்றைக்கி பயிற்சியாக பண்ணணும். யார் மேலே உங்களுக்கு ரொம்ப வெறுப்பாக இருக்குதோ, அங்கே பாருங்களேன், மோசமான எதிரியையும் கூட இந்த நன்றி உணர்வால் நம்ம வந்து நல்லவங்களாக மாற்றிட முடியும். அது எப்படிங்க நம்ம மாற்ற முடியும்? உங்களை யாரை பார்த்தா உங்களுக்கு ரொம்ப கோபமாக இருக்குதோ, யாரை பார்த்தா உங்களுக்கு வெறுப்பு வருதோ, அவங்கள இன்றைக்கி எடுத்துக்கிட்டு அவங்க பேரை எழுதி ஒரு பத்து நல்ல விஷயங்களை எழுதுங்க. தொடர்ந்து தொடர்ந்து நீங்கள் தொடர்ச்சியாக அதை பண்ணிக்கிட்டே வாங்க. உங்களுடைய மனதில் உள்ள அந்த வைப்ரேஷன், நீங்கள் அவரை பற்றி நல்ல விதமாக உணர்கிற நிலை, அவரை பற்றி நல்ல விதமாக நீங்கள் பேசும்போது அந்த வைப்ரேஷன் இந்த பிரபஞ்சத்தில் கலந்து, நீங்கள் யாரை எதிரின்னு இவ்வளோ நாள் நினச்சிட்டு இருந்தீங்களோ அவரை இப்போ நீங்கள் மனதளவில் நண்பராக்கிட்டீங்க. இந்த அதிர்வு அவர்கிட்ட போய் சேர்ந்து அவரும் உங்களை பற்றி ஆட்டோமேட்டிக்காக நல்ல விதமாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாருங்க. அப்போ அவர் நல்ல விதமாக ஃபீல் பண்ணுறாருன்னா உங்கள் உறவு நிச்சயமாக மேம்படும். இந்த உலகத்தில் யாருக்கும் யாரும் எதிரியே கிடையாதுங்க. எல்லாரும் நண்பர்கள் தான். நம்மெல்லாம் இங்கே வந்திருக்கிறது சில காலம் மட்டும்தான், வாடகைக்கு வந்திருக்கிற மாதிரி தான். நம்ம எப்போ வேணாலும் கிளம்பி போவோம், நமக்கே தெரியாது. அப்போ அப்படி இருக்கும்போது எல்லாரையும் நண்பராக்கி கொள்ளுங்கள். ஒருவேளை எதிர்காலத்தில் வேறு யாருன்னா உங்களுக்கு மேலே ஒரு கோபம் வருதுன்னு சொன்னால் மறுபடி இந்த இந்த பயிற்சியை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. மறுபடியும் இந்த பயிற்சியை ஸ்டார்ட் பண்ணி மறுபடி அந்த நபர் யார், ஒரு புது நபர் மேலே கோபம் வரும் இல்லையா உங்களுக்கு, அவரை குறித்த பத்து நல்ல விஷயங்கள் எழுதுங்க. ஸோ அதனால் தொடர்ந்து நன்றி உணர்வோடு நீங்கள் இருக்கும்பொழுது மகிழ்வு மட்டுமே உங்கள் மனசில் இருக்கும். யார் மேலேயும் உங்களுக்கு கோபம் வராது. நீங்கள் கோபப்படுறதால யாருக்கு நஷ்டம்ன்றதை ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்கள். கங்கை நம்ம கையில் ஒரு நெருப்பை தூக்கி கையில் பிடிச்சிக்கிட்டு அவர் வந்தால் அவர் மேலே போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி நிற்கும் போது அது யாருக்கு பாதிப்பு? நமக்கு தான் பாதிப்பு. விஷத்தை குடிச்சிட்டு எதிரி செத்துன்னு நினைக்கிற மாதிரி கோபம்னு சொல்கிறாங்க. அப்போ அது யாருக்கு பாதிப்புன்னு நினச்சிக்கிங்க. இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, பிறர் செய்யும் தவறுக்கு நாம் அனுபவிக்கின்ற தண்டனை கோபம்னு சொல்கிறாங்க. அப்போ யார் மேலேயும் இங்கே கோபப்பட வேணாங்க, யார் மேலேயும் இங்கே வெறுப்பு வேணாங்க, யார் குறித்தும் நாம் வருத்தப்பட வேணாங்க, யார் குறித்தும் தவறாக அவதூறாக குறை கூற வேணாங்க. இங்கே எல்லா உறவுகளும் மகிழ்ச்சி. இந்த உலகம் மகிழ்ச்சிக்காகவே படைக்கப்பட்ட உலகம். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு எல்லா சூழ்நிலையும் இந்த உலகத்தில் இருக்குது. அதனால் அற்புதமான உறவுகளை நீங்கள் பெறணும்னு சொன்னால், ஏற்கனவே பிரிந்த உறவுகளை மீண்டும் பெறணும்னு சொன்னால் இந்த பயிற்சியை இன்றைக்கி பயன்படுத்துங்க. உங்களுடைய உறவுகளை மாயாஜாலமாக குணப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்கிறது தான் இன்றைக்கி பயிற்சி. யார் மேலே உங்களுக்கு கோபம் இருக்குதோ அவங்கள குறித்து ஒரு பத்து நல்ல விஷயங்களை தேடி தேடி எழுதுங்க. அவங்க பேரை சொல்லி எழுதுங்க, அவர் பேரை எழுதி எழுதுங்க. இது அற்புதமான விஷயமா இருக்குது. எழுதும்போது ஒரு தனிமையான ஒரு இடத்துல உட்காந்து அமைதியான சூழலில் செய்யுங்க. ஒருவேளை எதிர்காலத்தில் இந்த மாதிரி ஒரு சூழல் வந்தால் மறுபடியும் இதை பயன்படுத்துங்க. இதுதாங்க இன்றைய நாள் பயிற்சி. அது போக நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியாக பத்து ஆசீர்வாதங்களை கணக்கிடணும்னு சொல்லியிருக்கிறோம். அப்போ தொடர்ச்சியாக நம்ம பத்து ஆசீர்வாதங்களை கணக்கிடும் பொழுது காலையில் எழுந்த உடனே அந்த அதிகாலையில் மாயாஜால வைகறை என்ற தலைப்பில் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி அதிகாலையில் எழுந்து முதல்ல ஒரு பத்து ஆசீர்வாதங்களை நம்ம கணக்கிடும் பொழுது அன்றைக்கி நாள் முழுக்க மகிழ்ச்சியாக நம்ம உணர்வோம். இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு நன்றி, அந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு நன்றி, என்கிட்ட இந்த பொருள் இருக்கிறது நன்றி, அந்த பொருள் இருக்கிறது நன்றி, நான் அதிகாலையில் மீண்டும் கண் விழிச்சதுக்கு நன்றி, எனக்கு மீண்டும் ஒரு அற்புதமான நாளை கொடுத்ததுக்கு நன்றி, நான் இன்றும் உயிரோடு இருக்கிறேன் அதற்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நீங்கள் எதெல்லாம் நினைக்கிறீங்களோ அதுக்கெல்லாம் நன்றி சொல்லி பத்து ஆசீர்வாதங்களை எழுதுகிறோம். அதுக்கப்புறம் அன்னைக்கு கோபம் யார் மேலே உங்களுக்கு பிடிக்கலையோ அவங்கள பற்றி ஒரு பத்து நல்ல விஷயங்களை எழுதுகிறோம். அது இல்லாமல் இரவு உறங்குவதற்கு முன்பு அந்த மாயாஜால கல்லை கையில் எடுத்து வைத்து கொண்டு அன்று நடந்த நல்ல விஷயங்களை எல்லாம் சிந்தித்து பார்த்து எது சிறந்த நல்ல விஷயமோ அதற்கு தொடர்ச்சியாக நன்றி சொல்லி அந்த நிகழ்வுக்கும் நன்றி சொல்லிட்டு நாம் தூங்கும்போது நன்றி உணர்வோடு ஒரு நாளை ஆரம்பிக்கிறோம், நன்றி உணர்வோடு ஒரு நாளை முடிக்கிறோம்னு சொல்லும்போது மனம் முழுக்க மகிழ்ச்சி, வாழ்நாள் முழுக்க சந்தோஷம், வழிநெடுக நல்லவை மட்டுமே நமக்கு நடக்கும் என்று கூறிக்கொண்டு இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் இன்றைக்கி எழுத வேண்டிய வார்த்தை யூ, எழுத வேண்டிய எழுத்து யூன்னு போட்டு சிம்பிள் ஸ்மைல் சிம்பிள் ப்ளஸ் ஒரு ரோஸை போட்டு விடுங்க. இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது அனுபவம் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம தொடர்ச்சியாக இந்த பயிற்சியை எடுப்போம். மகிழ்வான வாழ்க்கை ஒன்றே நமக்கு வந்து நிச்சயமாக இருக்கும்னு சொல்லிக்கிட்டு மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி என் அன்பு உறவுகளே.